ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் இருபத்தி ஒம்பது திங்கட்கிழமை விதி காணும் உடம்பு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். வினை என்னும் வித்தால் விளைந்தது இந்த உடம்பு. பிராரப்த கர்மத்தால் இன்று இந்த உடல் வாய்த்துள்ளது. நல்வினையாயினும் வினை ஒருவனை வினை கடலில் இருந்து கரை சேர்க்காது என்று பகவான் ரமணர் உபதேச உந்தியார் பாடலில் விளக்குகிறார். வினையின் விளைவு விடிவுற்று வித்தாய் வினைக்கடல் வீழ்த்திடும் உந்தி பெற வீடு தரலிலை உந்தி பெற. நிஷ்காமிய கர்மம் பயன் கருதாத கர்மம் சித்த சுத்தி உண்டாக்கி முக்திக்கு வழிகாட்டும். ஆனால் அதுவே முக்தி அருளாது என்று வினை தத்துவம் உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். அருணகிரிநாதர் அனுபூதி கந்தர் அனுபூதி என்ற நூலில் வினைவசத்தால் விளைந்த இந்த உடம்பை பற்றி பற்றி கொண்டு அல்லலுறும் தனக்கு என்று நீ முக்தி அருள்வாய் என்று முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார். விதிகாணும் உடம்பை விடா வினையேன் கதிகான மலர்கழல் என்றருள்வாய் மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா வரதா சுரபூபதியே. பிறைச்சந்திரன் போன்றதும் ஒளி வீசக்கூடியதுமான நெற்றினையுடைய வள்ளியம்மையைத் தவிர வேறு யாரையும் புகழாத விரதம் உடைய தலைவரே, பிரம்மதேவன் படைத்த இந்த உடம்பை விடாத வினையுடைய அடியேன் விடுதலை அடையுமாறு உமது தாமரை திருவடிகளை என்று நம் தலைமேல் சூட்டி அருள் புரிவீர்கள் என்று வேண்டுகிறார். கர்மம் மூன்று வகைப்படும். சஞ்சித கர்மம் என்பது நம் வங்கிக் கணக்கு சேமித்து வைக்கப்பட்டுள்ள வைப்பு நிதி போன்றது. ஆகாமிய கர்மம் நடக்கின்ற பிறவியில் நாம் ஆற்றும் புதிய கர்மங்கள். பிராரப்த கர்மம் என்பது நாம் இந்த பிறவியில் வாழ்ந்து கழிக்க வேண்டி விதிக்கப்பட்ட கர்மம். பிராரப்த கர்மம் கழியும் வரை இந்த உடம்பு உயிரை தாங்கி நிற்கும். இதுவே பிரம்மன் விதித்த விதியாகும். பிராரப்தம் கழியும் போதே சீவனின் இச்சா கிரியா சுதந்திரத்தால் பல புதிய வினைகள் ஆற்றி நம் கர்ம கணக்கில் பேலன்ஸ் ஏற்றிக்கொள்கிறோம். புதிய வினை ஆற்றாமல் ஒருவன் சும்மா இருந்தால் விதித்தபடி பிராராப்த கர்மம் முடிந்து நற்கதி சேர்வான். ஆனால் நம் சுழிதான் சும்மா இருக்காதே. இதையே அருணகிரிநாதர் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே என்று ஒரு பாடலில் குறிப்பிடுகிறார். வடலூர் வள்ளல் பெருமானும் சும்மா இருக்கும் சுத சுகத்திற்காக ஏங்குகிறார். தொன்று.
மல வெம்மாயையற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று வருமோ என்று பாடுகிறார். விதியால் விளைந்த உடம்பை உகுத்து முக்தி பெற இரண்டு வழிகளே உள்ளன. நான் எனது என்ற அகங்கார மமகாரங்களை இறைவன் திருவடிகளில் சமர்ப்பித்து சரணாகதி அடைவது ஒன்று. அருணகிரியார் விதிகாணும் உடம்பை விட்டொழிக்க முருகனிடம் வேண்டுகிறார். கருணாமூர்த்தியான இறைவன் பேதமின்றி எல்லோருக்கும் நற்கதி அருள்கிறார். கம்பராமாயணத்தில் விபீஷணன் ராவணன் தம்பியாயினோ ஆனாலும் தன்னிடம் சரணாகதி அடைந்ததனால் அவனுக்கு உயிர் பிச்சை அளித்து விடுதலை அளித்தது மட்டுமல்லாது இலங்கைக்கு அரசனாக முடிசூட்டி கௌரவித்தார் ராமபிரான். விதிகாணும் உடம்பை விடுத்து கதிமோட்சமடைய பகவான் ரமணர் கூறும் மற்றொரு வழி வினைபுரியும் தான் யார் என்று பார்க்கும் ஆத்ம விசாரம் என்னும் ஞான மார்க்கம். இதை பகவான் ஒரு உள்ளது நாற்பது பாடலில் நமக்கு அளிக்கிறார். வினை முதல் நாமாயின் வினை பயன் துய்ப்போம் வினை முதல் ஆறு என்று வினவி தனையறிய கர்தத்துவம் போய் கருமம் மூன்றும் கடலும் நித்தமா முக்தி நிலையிலே. வினை புரியும் போது நான் இன்னும் அகங்கார அபிமானம் இருக்குமாயின் வினையால் விளையும் பயனையும் நாம் அனுபவிக்க வேண்டி வரும். ஆனால் கர்மங்களை ஆற்றும் கர்த்தாவான நான் யார் என்ற கேள்வியால் ஆத்மாவை நாடி நான் என்பதின் உண்மைத்தன்மையை அறியும் போது கர்த்தா நான் என்ற அகந்தை அழிந்துவிடும். கர்த்தாவுடன் அதை சார்ந்த மூவித கர்மங்களும் அற்று நித்தமான முக்தி நிலை வாய்க்கும். பகவான் ரமண மகர்ஷி ஆத்ம உச்சாரம் என்ற ஞான மார்க்கத்தின் மூலம் இந்த பிறவி மட்டுமல்லாது மூன்று கர்மங்களும் அற்று முழுமையான முக்தி அடைய உபதேசிக்கிறார். எப்படி மற்ற இரு கர்மங்களும் அழியும் என்றால் பல மனம பல மனைவிமார்களை கொண்ட ஒருவன் இறந்தால் எவ்வாறு ஒருவரும் மிஞ்சாமல் எல்லா மனைவிமார்களும் கைம்பெண்களாக ஆவார்களோ அதுபோல கர்த்தா அழிந்தால் ஒட்டுமொத்த அவனுடைய கர்மமும் நீங்கி அழிவுறும் என்று பகவான் உபதேசிக்கிறார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.